வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் எல்லாத்துக்குமே இந்த சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து 7 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 10 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால நான் வந்து ஒரு 10 சேர்த்துருக்கேன். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய வெங்காயம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டுமே கலந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே சின்ன துண்டாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பூண்டும் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வேர்க்கடலை சேர்த்துக்கிறதுனால வாயு வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக பூண்டு வந்து நிறைய சேர்த்துக்கலாம். அதே சமயம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. இது வந்து தண்ணியாகவும் வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ சட்னி பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கேன். இதுக்கு மேலேயும் இன்னும் நல்லா தண்ணியாக வச்சிங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, 2 வரமிளகா சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து இதோட சேர்த்துக்கலாம். அருமையான வெங்காய வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.